Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு கிரேவி recipe, சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு குக்கரை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு பச்சை மிளகாய், கூடவே ரெண்டு அன்னாசிப்பூ சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு இந்த மாதிரி கொஞ்சம் பொடுசாக கட் பண்ணி போட்டு லேசாக வறுத்துட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கணும். பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாது. சின்ன வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பொடுசாக சாப்பரில் போட்டு இல்லை நீங்கள் நல்லா பொடுசாக கட் பண்ணியும் சேர்த்துக்கணும். இந்த வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போய் கண்ணாடி மாதிரி ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து வெங்காயம் நல்லா டைம் கொடுத்து வறுத்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வெங்காயம் நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ இதில் சேர்க்குறதுக்காக ரெண்டு பழுத்த தக்காளி நல்லா மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த தக்காளி பேஸ்ட்டை இதில் நம்ம சேர்த்துட்டு லேசாக நம்ம வறுத்துக்கலாம். லேசாக பச்சை வாசனை போனதும் இந்த குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றே கால் டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். இது நல்லா வந்து கலந்துக்கலாம். மசாலா எல்லாமே நல்லா பச்சை வாசனை போய் இதுலேருந்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் காரம் அதிகமாக சேர்த்துப்பீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசாலா பச்சை வாசனை போய் எண்ணெயெல்லாம் லேசாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இது இதில் சேர்க்கறதுக்காக வந்து ஒன்றே கால் கப் அளவுக்கு mochika எடுத்திருக்கேன். இது வந்து வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். லேசாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்திங்கன்னா நல்லா அது பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இது கூட சேர்க்குறதுக்காக நம்ம ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்காக மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கால் கப் அளவு தேங்காய் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு நல்ல ஒரு பெரிய துண்டு பட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த பேஸ்ட்டு நம்ம வந்து உள்ளே சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் குழம்பு கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கணும். நான் வந்து இதோட சேர்த்து எக்ஸ்ட்ராவாக ஒரு கப் அளவு தண்ணி சேர்க்க போகிறேன். இது வந்து சப்பாத்திக்குன்றதுனால நான் கொஞ்சம் இந்த மாதிரி கிரேவி மாதிரி செஞ்சுருக்கேன். நீங்கள் சாதத்துக்குன்னா நீங்கள் தாராளமாக ஒன்றரை கப்லேருந்து ரெண்டு கப் அளவு கூட தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கணும். ஃபைனலாக வந்து உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு பத்தாததுனால சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டதுனா நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு குக்கரை மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் மூணு விசில் விட்டு ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்ல கிரேவி சூப்பராக ரெடியாக இருக்குது. நல்லா சுட சுட சப்பாத்தியோட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல recipe யோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.